Welcome back serial lovers. Veera Maran ரெண்டு பேருமே விஜய் அந்த ரவுடிக்கு பணம் கொடுக்கறத பாக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது அப்படிங்கறத இந்த எபிசோடு ப்ரமோ ப்ரிடிக்ஷன்ல நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக்கையும் தட்டி விட்டுருங்க. பிருந்தா விஷயத்துல விஜய் தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க மாட்டலன்னு சந்தோஷத்துல இருக்காங்க. ஆனா அந்த சமயத்துல தான் ஒரு போன் கால் வருது விஜய்க்கு. அதுவும் அவங்களோட சீக்ரெட் போன் ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, அந்த நம்பருக்கு கால் வருது. அதை பாக்குறாங்க. இவன் எதுக்குடா எப்ப கால் பண்றான் அப்படின்னு கடுப்பாக்குறாங்க. நீ சொல்லுடா அப்படின்னு சொல்றாங்க. என்னக்கா நீங்க பணம் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க, எங்கேயாச்சும் நார்த் இந்தியால போய் இருந்துக்கோன்னு சொன்னீங்க, கடைசியில என்னடான்னா நீங்க பாட்டுல ஒண்ணுமே பேசாம இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா யாருன்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருந்தாரு பாத்தீங்களா ஒரு ஆளு, விஜய் கூட பேசிட்டு இருந்தாங்கல்ல, அந்த ஆளுல ஒரு அடியாள் அவரோட முகம் தெரிஞ்சிருச்சு, அதனால எஸ்கேப் ஆயிருன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த ஆள் தான் பேசுறாரு போனு. சரி நான் ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறேன், நீ போனு வை அப்படின்னு விஜய் காலை கட் பண்ணிடுறாங்க. இவனுக்கு வேற பணம் தர்றேன்னு சொன்னா இந்த பிருந்தா விஷயத்துல நான் இது எல்லாத்தையுமே மறந்துட்டேன், முதல்ல இதுக்கு எப்படியாச்சும் பணத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணி பணத்தையும் அரேஞ்ச் பண்றாங்க. இதுக்குள்ள வீரா என்ன பண்றாங்கன்னா, இனி நம்ம சும்மா இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது, ஏற்கனவே வச்சிருந்த ஃபுட்டேஜை வச்சு இந்த லேடி யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. யாரு அந்த லேடின்னு தெரியாது. சோ அந்த ஃபேஸ் தெரியிற அந்த அடியால கண்டுபிடிச்சோம்னா நமக்கு எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க வீரா. அதனால என்ன பண்றாங்கன்னா, அந்த பென்ட்ரைவ்ல இருக்கிற அந்த முகம் தெரியக்கூடிய ஆள் இருக்காருல்ல, அவரை வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம போலீஸ் கிட்ட கொடுத்து சர்ச் பண்ணலாம். அதே மாதிரி அதே மாதிரி அந்த திருடனோட ஐடி ப்ரூஃப் இருக்கும்ல, அதை வச்சும் அந்த ரவுடி பையனை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பென்டிரைவை அவங்க பேக்ல இருந்து எடுக்க பாக்குறாங்க. பார்த்தா பென்டிரைவ் காணோம். ஃபுல்லா தேடி பாக்குறாங்க, எங்கேயுமே இல்ல. சரி மாறன் தான் எடுத்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கபோர்டுல எல்லாம் தேடி பாக்குறாங்க, அங்கேயும் இல்ல. மாறன் கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு மாறனுக்கு கால் பண்ணி கேட்டா, மாறன் பென்டிரைவா அது என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஓஹோ இவனுக்கு எதுவும் தெரியாது போல இருக்க அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. கீழே வரும்போதே அங்க கார்த்திக் வர்றாரா. கார்த்திக் கிட்ட கேக்குறாங்க, கார்த்திகா நான் ஒரு பென்டிரைவ் ஒரு சின்ன பாக்ஸ்ல போட்டு வச்சிருந்தேன், அதை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல வீரா நான் எதுவும் பாக்கலையே, நீ என்ன பென்டிரைவ் சொல்ற? ஆஹ் அதெல்லாம் ஒண்ணு இல்ல கார்த்திக், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன பண்றது அப்படின்னு கடுப்புல இருக்கிறப்போ அப்பதான் இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா விஜி இந்த பென் டிரைவை வீரா தேட ஆரம்பிச்சுட்டா. நம்ம தான் இந்த வீடியோவை பார்த்துட்டோமே, இனி என்ன இதை அவகிட்டே கொடுத்துடலாம், இதுல எந்த க்ளூவும் கிடைக்காது. அதே சமயத்துல அவனை வெளியூரும் அனுப்ப போறோம், அவன் வெளி ஸ்டேட்டுக்கு போய் நீ இந்த பக்கம் எட்டியே பார்க்க மாட்டான், கண்டுபிடிக்கிறதுக்கு சான்ஸே இல்ல, தைரியமா கொடுக்கலாம் அந்த பென்டிரைவை அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த பென்டிரைவை கொண்டு வந்து அக்கா இந்தாங்க அக்கா அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்படி பாக்குறாங்க. வீரா இதைத்தானே தேடிட்டு இருக்கீங்க அக்கா அப்படின்னு விஜி சொல்றாங்க. இது எப்படி உங்ககிட்ட வந்தது அப்படின்னு கேக்குறாங்க வீரா. அதுக்கு விஜி சொல்றாங்க, என்னக்கா நீங்க, நான் அந்த பக்கம் கூட்டிக்கிட்டு இருந்தேனா உங்க ரூம்ல கூட்டும் போது குப்பையோட குப்பையா இதுவும் வந்துருச்சுக்கா. குப்பை கூடையில குப்பைய போடுறப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்க்கா, இது ஏதோ ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கு, இது உங்களுக்கு தேவையோ என்னமோ தான் கொண்டு வந்தாங்கக்கா அப்படின்னு சொல்றாங்க விஜி. அதை பார்த்து செம்ம கடுப்பாகுறாங்க. விஜி மேல ஏற்கனவே கடுப்புல இருக்காங்க வீரா. இப்போ இதையும் பார்த்தோன்னே கடுப்பாகுது, வெடிக்குன்னு புடுங்கிட்டு போயிடுறாங்க வீரா. அதை பாரு பாரு எப்படி புடுங்கிட்டு போறா பாரு அப்படின்னு கடுப்புல இருக்காங்க விஜி. நேரா வீரா அவங்க ரூமுக்கு போறாங்க. லேப்டாப் எடுத்து அந்த பென்டிரைவ்ல இருக்கக்கூடிய வீடியோல ரவுடி ஃபேஸ் தெரியுதுல்ல, அந்த ஃபேஸை மட்டும் ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட ஒரு ஹெல்ப் கேக்குறாங்க. சொல்லுடியா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க ஃப்ரெண்டோ, நான் இப்போ ஒரு போட்டோ அனுப்பிச்சிருக்கேன்ல உன் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி, உன் ஹஸ்பண்ட் டிபார்ட்மெண்ட்ல தானே இருக்காரு, நான் அனுப்புற இந்த போட்டோல கொஞ்சம் வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டியது இருக்கு, இந்த போட்டோ எந்த ஐடியில ஒத்து வருதுன்னு சொல்லி இந்த அட்ரஸ் ஃபோன் நம்பர் ஏதாச்சும் இருந்தா கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு சொல்றாங்க, இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, ரிஸ்க் டி அப்படின்னு சொல்றாங்க. ப்ளீஸ் ரொம்ப அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லி வீரா சொல்றாங்க. அவங்களும் வீரா கெஞ்சுறத பார்த்துட்டு சரி ஓகே நான் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்துல விஜய் என்ன பண்றாங்கன்னா பணத்தை ஏற்பாடு பண்ணிடுறாங்க. அந்த ரவுடிக்கு கால் பண்றாங்க. டே எங்கடா இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. அக்கா ஒரு இடத்துல இருக்க அப்படின்னு சொல்லி அந்த அட்ரஸ் சொல்றாங்க. வீட்டுக்கு பக்கத்துல தெரு முனையில ஒரு கடை இருக்கு, அந்த கடைக்கு வந்துடுறியா அப்படின்னு சொல்றாங்க. கடைக்கு வர்றதா? சேச்சே கடைக்கெல்லாம் வந்துடாதடா, அந்த கடை இருக்கிற இடத்துல நில்லு, நான் வந்துட்டு கால் பண்றேன் அப்படின்னு விஜய் சொல்லிடுறாங்க. அந்த ரவுடி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம வீராவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க ஃப்ரெண்டோட கால்க்காக. கொஞ்ச நேரத்துல அவங்க ஃப்ரெண்டும் கால் பண்றாங்க. போன் நம்பர்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாரு, அட்ரஸ் வேணா கொடுக்குறேன்னு சொன்னாருடி அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்லடி நீ அட்ரஸ் அனுப்பு எனக்கு அப்படின்னு வீரா சொல்றாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் அனுப்பிச்சு விடுறாங்க. அந்த அட்ரஸை பார்த்துட்டு வீரா வேக வேகமா அங்க கிளம்பி போயிட்டு இருக்காங்க. மாறன் கிட்ட அந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா ஆட்டோ எதுவும் கிடைக்கல. சரி நம்மளோட ஸ்ட்ரீட் முக்குக்கு போய் ஏதாச்சும் ஆட்டோ வருதான்னு பார்த்து ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா போயிட்டு இருக்காங்க. இதே சமயத்துல பணத்தை அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அவங்களும் வீட்டுல இருந்து கிளம்பி இந்த ரவுடி பையனை அங்க வர சொல்லிடுறாங்க. அவங்க அங்க போயிட்டு இருக்காங்க விஜி. அப்பதான் கடையில இருந்து ஏதோ ஒரு வேலையா வீட்டுக்கு வந்திருக்காரு மாறன். விஜய் போறத பாக்குறாங்க. அதுவும் விஜய் எப்படி போறாங்கன்னா அங்கேயும் இங்கேயும் திரும்பி திரும்பி பார்த்துட்டு யாராச்சும் பாத்துருவாங்களோ அப்படின்னு பயத்துல பதட்டமா போற மாதிரி தெரியுது. அதை நோட் பண்றாரு மாறன். இல்லையே இது ஏதோ தப்பா தெரியுதே, ஏதோ பண்றா வில்லங்கமா விஜய் அப்படிங்கறத முடிவு பண்ணிடுறாங்க. சோ விஜய ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு மாறன். இன்னொரு பக்கம் வீரா அந்த ரவுடியோட வீட்டை கண்டுபிடிக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. ஆட்டோ எதுவும் கிடைக்காதனால நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போதான் பாத்தீங்கன்னா அந்த ரவுடியே அந்த தெரு முக்குல இருக்கக்கூடிய கடையில நின்னுகிட்டு இருக்கான். கடைக்கு பக்கத்துல இருக்கான். அதை பாத்துறாங்க வீரா. வீரா உடனே ஒரு பக்கம் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க.
இவன் என்னடா இங்க வந்திருக்கான் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் ஒளிஞ்சு நின்னு பாத்துட்டு இருக்காங்க. நம்ம விஜய ஃபாலோ பண்ணிட்டு வந்த மாறன் விஜய் எங்க போறான்னு வர்றாரு. விஜய் நேரா ஒரு இடத்துல போய் நிக்கிறாங்க. யாரோ ஒருத்தர்கிட்ட நின்னு பேசுறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஆனா யாரு அப்படிங்கிறது தெரியல. அந்த ரவுடி கிட்ட நான் நின்னு பேசிட்டு இருக்காங்க. மாறனோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது விஜய் யாரோ ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதே இது வீராவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது அந்த ரவுடி வேற யாரோ ஒரு லேடி கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அந்த லேடி அந்த ரவுடிக்கு பைசா கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாக்குறாங்க. ஆனா அந்த லேடி யாரு அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்றாங்க, ஆனா முடியல. அதே மாதிரி நம்ம மாறனும் அந்த ஆள் யாரு அப்படின்னு பாக்குறதுக்காக ட்ரை பண்றாங்க, பட் முடியல. அப்புறம் விஜய் என்ன பண்றாங்கன்னா பணத்தை கொடுத்துட்டு, டே பணத்தை கொடுத்தாச்சு, நீ இங்க இருந்து நீ எஸ்கேப் ஆயிடணும், ஏன்னா அந்த வீரா உன்னை தேட ஆரம்பிச்சுட்டா, ரொம்ப கேர்ஃபுல் ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க விஜி. இதை பார்த்தா வீரா, ஆமா அந்த ரவுடி கிட்ட பணம் கொடுத்த ஆள் யாரு அப்படின்னு அவங்க யோசனை பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஒருவேளை நம்ம சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பார்த்தோம்ல ஒரு லேடி, அவங்களா இருக்குமோ அப்படின்னு திங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. மாறனும் இங்க யோசனை பண்ணிட்டு இருக்காரு, என்ன விஜி இவ்வளவு பணத்தை யாரோ ஒருத்தங்கிட்ட கொடுக்குறா, இவளே பஞ்சத்துக்கு அடைப்பட்ட பரதேசி, ஆனா எப்படி இவ கையில இவ்வளவு காசு, இவகிட்ட ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்கு, அதை முதல்ல கண்டுபிடிக்கணும், அதை கண்டுபிடிச்சாதான் எல்லாமே சரியாகும் அப்படின்னு முடிவு பண்றாரு மாறன். வீட்டுக்கு வர்றாங்க விஜி, ரொம்ப சந்தோஷமா வர்றாங்க. எப்படியோ அவனுக்கு பணத்தை கொடுத்து ஊரை விட்டு அனுப்பிச்சாச்சு, இப்போதைக்கு இவன் இங்க வரமாட்டான், நம்மளை யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க, நம்மளுக்கு இனி கவலையே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் பிருந்தா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ஆஹா இவ ஒருத்தி இருக்காளே, இவ்வளவு விட்டுட்டோமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு முதல்ல இந்த பிருந்தாவை தூக்கணும்னா தான் நமக்கு சரியா வரும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. யாரை வச்சு நம்ம பிளானை ஸ்டார்ட் பண்ணலான்னு யோசனை பண்றப்போ அதான் இருக்கவே இருக்கே இந்த வள்ளி, அதான் வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. உடனே வள்ளி கிட்ட போய், சித்தி நான் இங்க இருக்கிற சித்தி, நான் பேசாம போயிடுறேன், கார்த்தி மாமா எப்ப பார்த்தாலும் என்னை வஞ்சிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு சித்தி, இதுல வேற பிருந்தா வேற வந்திருக்கா, வேணாம் சித்தி நான் கிளம்புறேன். என்ன விஜய் பேசிட்டு இருக்க நீ, எதுக்காக நீ கிளம்பணும், ஒன்னே நான் இருக்கணும் சித்தி, இல்லைன்னா அந்த பிருந்தா இருக்கணும் சித்தி, நீங்களே முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னோடனே, நீ தான் முதல்ல கல்யாணம் பண்ணி வந்த, நீ தான் இந்த வீட்டுல இருக்கணும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா கோவமா பிருந்தாவை கூப்பிட்டு இந்த வீட்டுல நீ இருக்க கூடாது கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. நம்ம வீராவும் அங்கதான் இருக்காங்க. என்ன வழியம்மா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு திட்டவும், இங்க பாரு நீ இதெல்லாம் தலையிடாத, ஏய் கிளம்புடி நீ முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் போக மாட்டேன் அப்படின்னு பிருந்தாவும் சொல்றாங்க. நீ போய் தான் ஆகணும், கார்த்தியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீ போய் தான் ஆகணும், இப்ப அவன் ரெண்டும் கட்டானா இருந்துட்டு இருக்கா, நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு பேக்ல துணியெல்லாம் எடுத்து வச்சு வீட்டுக்கு வெளியே கொண்டு வந்து அந்த பேக்கை வச்சுட்டு நீ போன்னு சொல்றாங்க. இல்ல வள்ளியம்மா பிளீஸ் வள்ளியம்மா நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு வீராவும் எவ்வளவோ எடுத்து சொல்ல பார்க்க வராங்க. ஆனா பிருந்தாவை அவங்க அம்மா வீட்டுக்கு போக சொல்லிட்டு விஜய் வள்ளி ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. நான் போக முடியாது, இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு பிருந்தாவும் சொல்றாங்க. நீயும் எவ்வளவு நேரம் தான் வெளியவே உட்காந்துட்டு இருப்பேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி அங்கிருந்து போயிடுறாங்க. வீராக்கு ஒரே குழப்பம், என்ன பண்றதுன்னே தெரியல. மனசு ரொம்ப கவலையா இருக்கு. ஒரு பக்கம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்கிறது யாருன்னு தெரியாம குழம்பு போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா பிருந்தாவோட விஷயம் ரொம்ப பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் விஜயோட பிரச்சனை ரொம்ப பிரச்சனை போயிட்டு இருக்கு. நான் என்னதான் பண்றது அப்படின்னு ரொம்ப குழப்பத்துல வீரா என்ன பண்றாங்கன்னா, அவங்க அண்ணனோட ஆட்டோ இருக்கும்ல, அந்த ஆட்டோல போய் எப்படி இருந்தாலும் அவங்க அண்ணன் ஆட்டோல போய் உட்காரப்போ எதுக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைம் இதுக்கு முன்னாடி போய் உட்காந்தப்போ ராஜேஷோட அம்மா வந்தாங்க, அந்த விஜய நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, அதே மாதிரி ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு அவங்க அண்ணாவோட ஆட்டோல உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் அவங்க அண்ணா வர்றாரு. வீரா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்படி நிமிர்ந்து பாக்குறாங்க அவங்க அண்ணா. அண்ணாவை பார்த்தோன்னு அப்படியே கட்டி புடிச்சுக்கிறாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்னா முடியவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவங்க அண்ணா சொல்றாங்க, நீ பிரச்சனைக்குள்ள இருந்து பாக்குறப்ப பிரச்சனையா தான் இருக்கும், இதுவே பிரச்சனைக்கு வெளியே போய் பாரு, கொஞ்சம் பிரச்சனையை தள்ளி வச்சு பாரு, அதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு விஷயத்த சொல்றாங்க. கண்டிப்பானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப டப்புன்னு முழிச்சிடுறாங்க. ஆட்டோலயே அப்படி தூங்கிடுறாங்க வீரா. ஆனா அவங்க அண்ணா வந்து விஷயத்த சொல்லியிருக்காரு, இந்த பிரச்சனையை வந்து நீ தள்ளி வந்து பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா நம்ம வீரா ஒரு முடிவெடுக்கிறாங்க. பிருந்தா இந்த வீட்டுலதான் வாழணும், விஜி ஏதோ ஒண்ணு தப்பு பண்ணிட்டு வந்திருக்கா, இல்ல இந்த விஜி கார்த்திக் மேல போட்டிருக்க பழிய சரி பண்ணணும், அது என்னன்னு கண்டுபிடிச்சு நம்ம பிருந்தாவை வாழ வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. நேரா வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு வர்றாங்க. பிருந்தா அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க, வாசல்லையே இருக்காங்க. பிருந்தா அப்படின்னு கூப்பிடுறாங்க. வீரா அப்படியே அக்கா அப்படின்னு நிமிர்ந்து பாக்குறாங்க. வீரா கைய கொடுக்குறாங்க, எழுந்திருச்சு வா அப்படின்னு சொல்லி பிருந்தாவும் அப்படியே எழுந்திருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள வர்றாங்க. அதை பார்த்தோன்னே வள்ளிக்கு பயங்கர கோவம் வருது. அதை விட விஜிக்கு செம்ம கோவம் வருது. என்ன நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, நான் அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா நீ என்னடானா அவளை கூட்டிட்டு வந்திருக்க, முதல்ல அவளை அனுப்பு அப்படின்னு சொல்லவும் வள்ளியம்மா, இவ என் தங்கச்சி, இவ என் கூட தான் இருப்பா, அதை யாரும் எதுவும் கேட்கவும் முடியாது, ஒன்னும் பண்ணவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டல நீ வா பிருந்தா அப்படின்னு சொல்லி பிருந்தாவை கூட்டிட்டு போறாங்க. அதை பார்த்தோன்னே கடுப்புல, ச்சே என்னடா இது, நம்ம என்ன பிளான் போட்டாலும் சொதப்பிட்டே இருக்கே அப்படின்னு பயங்கர கடுப்புல இருக்காங்க விஜயும். கார்த்திக்கை ஏமாத்தி கல்யாணம் பண்ணது விஜி தானோ, அதே மாதிரி இந்த வீட்டுக்கு தீங்கு செய்யதான் விஜி வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம வீர கண்டுபிடிப்பாங்களா என்ன அப்படிங்கிறத வரக்கூடிய எபிசோடுல தான் பார்க்க முடியும்.